Hi friends, welcome to Android Magic. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃபைக்கும் வைஃபைக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த சேனலை பற்றி தெரியுங்க. ஃபேஸ்புக்கில் ஷேர் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாங்க இன்னைக்கு ஓகே வாங்க அந்த வைஃபைக்கும் லீஃபைக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வைஃபை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரேடியேஷன் வேவ் தான் அதில் வந்து அதை யூஸ் பண்ணி பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க. ஒரு பத்து மீட்ரு தொலைவில் தான் அது வந்து ரிசீவ் ஆகும். இதனால நம்ம வைஃபையை வந்து நம்ம வைஃபை கனெக்ஷன் வந்து வேற ஒருத்தங்க ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து விமான நிலையத்தில், ஹாஸ்பிட்டலில், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இது வந்து யூஸ் பண்ண முடியாது. இதே லீஃபை அப்படிங்கிறது உங்களோட லீஃபை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி லைட் மூலியமாக உங்கள் நீங்கள் வந்து இன்டர்நெட் இன்டர்நெட் கனெக்ஷனை வந்து வாங்கிக்கலாம். இதனால வந்து ஒய்ஃபையை விடவும் பல மடங்கு ஸ்பீடாக இருக்கும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லீஃபையை கண்டுபிடிச்சது யார் அப்படிங்கிற பார்ப்போம். ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஹால்ட் ஹாஸ் இதை கண்டுபிடிச்சார். என்டி பாரோ பல்கலை பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர் இவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே இதை வந்து இதை பற்றி இதோட முறைகள்லாம் சொல்லியிருக்காரு. இது வந்து நம்மளுக்கு எப்போ வரும்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் இது வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லீஃபை இது வந்து எப்படி யூஸ் இது வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்டர்நெட்டு, அதாவது சர்வர்லேருந்து ஒரு டிஜிட்டல் கன்வெர்ட்டருக்கு வந்து சர்வர்லேருந்து இன்டர்நெட்லேருந்து நம்மளுக்கு வந்து டிஜிட்டல் கன்வெர்ட்டருக்கு வந்து வரும். அந்த டிஜிட்டல் கன்வெர்ட்டர் வந்து ஒரு லேம்புக்கு அனுப்பும். அந்த லேம்ப் கன்வெர்ட் பண்ணி ஒரு எல்இடி லைட் க்கு வந்து ஒரு லைட்டுக்கு வந்து அதை வந்து அந்த ஒரு அந்த வேவ்ஸை வந்து எல்இடி லைட்டுக்கு அனுப்பும். அந்த எல்இடி லைட்டை அந்த எல்இடி லைட்லேருந்து நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ டிடெக்டர் அது மூலியமாக நம்ம அந்த வேவ்ஸை வாங்கி அதை வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு டியூப் லைட்லேருந்து கூட நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணுறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் கம்மி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நான் என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இப்போ வந்து நான் ஒரு டார்ச் லைட் அடிக்கிறேன் அப்படின்னா இந்த டார்ச் லைட் வந்து உங்கள் மேலே போடும். அதாவது சிம்பிள். இன்னொன்று என்ன சொல்லலாம்னா, இப்போ நான் ஒரு ஃபைலை சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு அது ரிசீவ் ஆகும். அதாவது நான் வந்து டேட்டாவை சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து சென்ட் ஆகும். இதே வைஃபைனா அப்படியே பரவலாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீடு கம்மியாகும். இது மாதிரி டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லீஃபை அப்படிங்கிறது வந்து டேரெக்டாக இது பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி இடங்கள்ல இது வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, வேறு.